இன்னைக்கு yoga's channel என்ன சமையலம்மா? காலை வணக்கம்.
காலை வணக்கத்தங்க. இன்னைக்கு வந்து லெமன் சாப்பாடு, உருளைக்கிழங்கு பொரியல் தாங்க அண்ணனுக்கு கொடுத்துல சாப்பிடட்டும் தான் சாமி, சாப்பிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்துடலாம் தங்க. இன்னைக்கு வந்து சுட சுட சோறு செஞ்சுருக்கிறேன். சாப்பாடு வச்சு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு, கத்திரிக்காய் போட்டு நல்லா ஒரு தொக்கு செஞ்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு பொரியல், இங்கே ரசம், இங்கே வந்து லெமன் சாப்பாடு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வெளியில் போய் பார்த்துடலாம். இன்னைக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து ரெண்டு பூ பூத்துருக்கு. இந்த இதில் வந்து செம்பருத்தி இது ரெண்டு இருக்கு.
இங்கே ரெண்டு பூ பூத்துருக்கு.
இன்னைக்கு லாங் வீடியோ எடுக்கல, பாப்பா தூங்கிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், நான் தூங்கிட்டேன்.
ஆமாம், அதனால் ரெண்டு செம்பருத்தி.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மன்னிச்சுக்கோங்க.
இங்கே வந்து பாருங்கள் எவ்வளோ செம்பருத்தி. இது ஒரு அடுக்கு செம்பருத்தி. 1 2.
ரெண்டு.
இன்னைக்கு சாமிக்கு வாங்கம்மா வாங்க. இங்கே ஒரு பழைய சாமான் நிற்கிது, வாங்கிட்டு போங்க.
நீங்கள் தான் வாங்கிட்டு போங்க.
பழ உனைத்தி கொடுத்து விட்ருவோம்.
நான் உனக்கு கொடுத்துடுவோமா?
சரி கொடுத்து விட்றேன்.
ஆ.
இப்போ ஒரு 5 பூவு, 6, 7, 8.
8,
நிறைய காட்டுங்கக்கா, நிஜமாக அவ்வளோ பூ பூக்குதான்றீங்க. 8ஆச்சா? 9.
9.
இங்கிட்டு வாங்க.
என்கிட்ட
10. 10 பூ இன்னைக்கு. அதில் 2 12 பூ பூத்துருக்குது இன்னைக்கு. சூப்பராக.
அந்த பூ பார்த்துட்டு
அது வேண்டாம் இன்னைக்கு, அங்கே நல்லா இருக்குது. இன்னைக்கு இவ்வளோதான் நமக்கு செடியில் பூ. இன்னைக்கு வந்து இதுதான் நம்ம வீட்டில் வீடியோ. ரொம்ப சூப்பராக இருக்குதா? மாடி தோட்டத்தில் பார்த்தா இன்னும் நிறையா பூ இருக்குது, அதையும் போய் பறிக்கணும்.
ஆ.
வா, அப்போ அங்கேயும் போய் எடுத்துரு. இங்கேயும் பூ. வா இங்கேயும் நல்லா பூனை பால் வேணுமா? இங்கே வந்து பார்ப்போம். நமக்கு செடியில் பூ நிறைய இருக்கிறதுனால டெய்லி நம்ம செடியில், அப்புறம் இந்த செடி எல்லாத்துலேயும் பூ பறிச்சிடலாம்.
எல்லா செடியிலும் எல்லா வீடும் உங்கள் வீடு தான்.
ஏன்னா இது நம்ம வீட்டில் இருந்த விதை தான். வாங்க இப்போ போய் நம்ம சாமி படத்துக்குள்ள வச்சிடலாம்.
ம்.
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு வேணும். வீடியோ என்றைக்கு வந்து போண்டா செஞ்ச வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள். நிறைய ரெசிபி கேட்டிருக்கீங்க, அதில் நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கிறேன். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம் friends. Bye friends, thank you.